Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு நண்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நல்ல கார சாரப்பான நண்டு குழம்பு எப்படி ஈஸியான செய்முறையில் செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு நாலு பட்டைத்துண்டு, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு நூறு வெங்காயம் சின்ன வெங்காயம், ஒரு மூணு தக்காளி. இதை எல்லாத்தையும் நம்ம ஆயில் தேவைக்கேற்ப ஊற்றி ஒரு மூணு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்குவோம். இதெல்லாம் வந்து வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வந்து நல்லா வதங்கணும். அந்த பதத்துக்கு இந்த மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு மேலே நல்லா வத வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும். நல்லா சூப்பராகவே இருக்கும். நல்லா ஜலி உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு ஒரு இதாக இருக்கும். இந்த குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்கும். நல்லாவே நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வதக்கி இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த குழம்பு வந்து நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கியாச்சு. இந்த வதக்குனது போதும் பாருங்கள். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கூட நல்லாவே கோல்டன் ப்ரௌனாக வரணும் இந்த வெங்காயம். இதை வதக்கி எடுத்துக்கிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்குவோம். ஆற வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த இந்த பதத்துக்கு கரெக்டாக நீங்கள் இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இங்கிட்டு வந்து நம்ம ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்குவோம். நான் மண்பானையில் தான் இன்றைக்கி வந்து நண்டு கிரேவி செய்ய போகிறேன். நல்லா நம்ம அதுக்கு தேவைக்கேற்ப ஆயில் ஊற்றிக்குவோம். ஒரு அஞ்சாறு கரண்டி ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு பட்டை கிராம்பு, பட்டை நாலு கிராம்பு அதையும் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. அதை மட்டும் தாளிக்க போட்டால் போதும். இதையும் போட்டாச்சு. நல்லா நம்மளுக்கு வெங்காயம் வந்து வெந்து வரட்டும். நான் விறகடுப்பில் தான் இந்த இது செஞ்சேன் எல்லாமே. இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக மண்பானையில் சமைக்கவும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து மண் மணத்தோடு நல்ல ஒரு இதாகவே கிடச்சது நமக்கு இந்த நண்டு குழம்பு. இதை நல்லா வே வேகட்டும். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனும் அந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும் நமக்கு. நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் கழுவி வச்சுருக்க நண்டை இந்த பதத்துக்கும் வெங்காயத்தை நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. நான் வந்து ஒரு கிலோ நண்டு, இது சின்ன நண்டு தான், கடல் நண்டு. இந்த நண்டை நான் வந்து கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்தாச்சு. இப்போ தேவைக்கேற்ப நம்ம வந்து மஞ்சள் பொடியும் கல் உப்பையும் போட்டுக்குவோம்.
மஞ்சள் பொடியும் கல் உப்பையும் சேர்த்துக்கோங்க நம்மளுக்கு தேவைக்கேற்ப. இதை நல்லா ஒரு டைம் நம்ம கிண்டி விட்டோன்னா நம்ம மஞ்சள் பொடியும் உப்பையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும் நம்மளுக்கு. தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டோன்னா மஞ்சள் பொடியும் போட்டோன்னா தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் விறகடுப்புங்கிறனால ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து வெந்து வந்துடும். இந்த நண்டுக்கு நண்டு குழம்புக்கு இந்த நண்டு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நம்ம ஸ்டவ்வில் செய்கிறதோட விறகடுப்பில் ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு குயிக்காகவே சீக்கிரமாகவே நம்மளுக்கு ஆயிடுது நேரம். நல்லாவே கிண்டி விட்டாச்சு. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்குவோம். தேவைக்கேற்ப தண்ணியும் ஊற்றியாச்சு. இதை இப்போ நம்ம வந்து மூடி வச்சுருவோம், நல்லா வேகட்டும். இந்த மசாலா நம்ம போய் நம்ம வதக்கி வச்சுருக்க அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா வந்து ஒரு நெய்ஸாக நம்மளுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அந்த இஞ்சி பூண்டு ஒரு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க அந்த மசாலாவுக்கு. இது வெந்து வருது பாருங்கள், நல்லாவே வேகுது. நமக்கு இந்த குழம்பு நல்லா கொதித்து வேகுது. அதுக்கடையில் நான் அந்த ஆற வச்சுருக்கிறத ஆற வச்சுருக்கிறதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லாவே எனக்கு வெந்து வருது. இப்போ இஞ்சி பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி, அதையும் நான் வந்து தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. அடுத்தது நம்ம ஆறு வச்சு எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், தக்காளி பழம், மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. தண்ணி கொஞ்சமாக நம்ம வந்து தெளிச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா மசாலாவை அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லாவே அரை வேக்காடு நம்மளுக்கு வந்து நண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்குவோம். அரைச்ச மசாலாவே போட்டாச்சு. நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு இந்த நண்டு குழம்பு. நல்லா ஒரு காரசாரமானது. நம்ம நெஞ்சு ஜலியாக உள்ளவங்களுக்கு இந்த குழம்பு வ ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா அந்த நெஞ்சில் உள்ள ஜலியெல்லாம் நம்ம நல்லா இலகலாக ஆகி நம்மளுக்கு வந்து வெளியேறிடும். நம்ம ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும் இந்த நண்டு குழம்பு. அடுத்தது நான் வந்து குழம்புக்கு தேவைக்கேற்ப நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு கூட தேவைன்னா எவ்வளோ நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்தது மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ இதை ஒரு டைம் நம்ம வந்து கிண்டி விட்டுக்குவோம்.
நல்லா கிண்டி விட்டோன்னே நம்ம எவ்வளோ நம்மளுக்கு உரைப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் இதெல்லாம் காரங்கிறனால, ஜீரகத்தோட மிளகு காரங்கிறனால பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூனோட கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டேன். இதையும் போட்டு நம்ம வந்து மூடி வச்சு ஒரு கொதி கொதிக்க விடுவோம். தேவை தேவைன்னா வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். பாருங்கள், நல்லாவே வந்து இந்த மசாலா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வேகணும். இந்த நம்ம வதக்கினா இருந்தாலும் இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம வதக்க கிடையாது, வதக்கி போடணும்னு தேவையில்லை. அதனால அது கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இதை வேக விட்டுக்கணும். இந்த மசாலா வேகிறனால அப்படியே ஒரு மணம் வரும். அவ்வளோ ஒரு மணமாக ஒரு சூப்பரான சுவையில் நம்மளுக்கு கிடைக்கும் நண்டு குழம்பு. நல்லாவே ரெடி ஆகிட்டு வருது. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தனா உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட்டும் தெரிவிங்க. பாருங்கள், இப்போ வந்து குழம்பு குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ தேவைக்கேற்ப நம்ம மல்லி இலையை தூவி நம்ம வந்து சேவ் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான சுவையான நண்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி வெந்து வந்திருக்குன்னு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இது சின்ன நண்டுங்கிறனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்தது. சுவையான சூப்பரான செட்டிநாடு நண்டு குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங். Bye bye friends.